இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து
அப்படின்றது கான்ஸ்டிடியூஷன்லயே இருக்கு. இப்போ மணி பில் ஏன்
Not a prior approval, it's a recommendation.
It's a recommendation.
No.
இபிகோ முன்னூத்தி
No, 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 இல்ல இல்ல இல்ல.
no, sir. I have the
Article Read Read out,
I will read out. Wait, wait.
Please, please.
read out.
நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட.
The governor, he recommends it to the assembly.
Sir, sir, sir.
Wait a minute, sir. Wait a minute. No, no, please allow.
I am speaking, no cross speaking. Sit down, please.
I will not accept this.
இல்ல, இல்ல.
I am walking off, sir.
இல்ல, no,
I am walking off.
ஓடாதீங்க sir.
No,
ஓடாதீங்க.
இல்ல பிரசன்னா.
ஏய், டீசெண்டா போ, கத்தாத கத்தாத.
ஓடாதீங்க.
பிரசன்னா, ஒத்துழைப்பு கொடுங்க பிரசன்னா.
சார், உட்காருங்க.
பிரசன்னா, ஒத்துழைப்பு கொடுங்க. இல்ல, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா சொல்லு.
Lying. Sir, I am having the constitution.
இல்ல பிரசன்னா, அனுமதி சொல்லுங்க, இல்ல இல்ல இல்ல, சொல்லுங்க.
நீங்க என்ன வேணா முடிவு எடுத்துக்கோங்க.
என்னங்க?
No, I will go.
இல்ல திரு ராஜகோபால் சார், இது சரியில்லை சார்.
Four, four.
ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கு கூட உனக்கு தெரியாது. என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் காலில் விழுந்து கதறனா.